அட செல்லக்குட்டி, வாங்க. காலையில இருந்து என்ன பண்ணீங்க?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி.
இட்லி சாப்பிட்டீங்களா? சரிடா செல்லக்குட்டி. பா, கொஞ்சம் 2 நிமிஷம் மட்டும் பாப்பா பாத்துக்கோங்கப்பா. இன்னைக்கு எனக்கு செம்ம ஒர்க். நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் பாப்பாவோட விளையாடுறேன்.
அம்மா, நீ என்னம்மா நீ காலையில இருந்து இந்த புள்ள எவ்வளவு அம்மா அம்மா ஏங்கிட்டு தெரியுமா? நீ என்னன்னா ஆபீஸ் டயர்டு கிடுன்னு சொல்லிட்டு இருக்கிற. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் உனக்கு, இந்த மாதிரி குழந்தைய வச்சுட்டு ஆபீஸ்ல போக முடியாது, மேனேஜ் பண்ணி. எனக்கு சத்தியமா இது எங்க போய் முடியும்னு சுத்தமா புரியல.
டேய், என்னடா பேசுற நீ? உன் பொண்ணு மனசை மாத்திரம் பாக்குற, அம்மா அம்மான்ற ஏங்குறான்னுட்டு. ஆனா உன் பொண்டாட்டி மனசை ஒரு தடவையாவது யோசனை பண்ணியா? அவ குழந்தைய விட்டுட்டு போய் அங்க ஹெவி ஒர்க் பண்ணிட்டு அவ அவ்வளோ டயர்டா வர்றா. அப்போ குழந்தைய பக்கத்துல கூட அவ சேர்த்தலன்னா அவ எவ்வளவு டயர்டா இருப்பா. இதெல்லாம் உனக்கு எப்பதான் புரியுதோ தெரியல. அம்மா, நீ போம்மா, நான் பாப்பாவை பாத்துக்கிறேன். நீ நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு காஃபி குடிச்சிட்டு வா போ.
சரிங்க மம்மி. மாமா வந்துடுறேன் இரு.